ஆபத்தை உணராமல் நீர்வீழ்ச்சி அருகே நின்று ரீல்ஸ் ஒளிப்பதிவு செய்த இளம்பெண் மலை உச்சியிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்தார். மகாராஷ்டிரா மாநிலத்தின் ராய்காட் மாவட்டத்தில் உள்ள கும்பே நீர்வீழ்ச்சிக்கு சமூக வலைதளம் மூலம் புகழ்பெற்ற ஆன்வி கம்தார் என்ற 26 வயது இளம்பெண் தனது நண்பர்களுடன் சுற்றுலா சென்றிருந்தார். அப்போது ஆபத்தை உணராமல் நீர்வீழ்ச்சியின் அருகே நின்று ரீல்ஸ் வீடியோ எடுத்துக்கொண்டிருந்த போது 300 அடி பள்ளத்தில் தவறி விழுந்தார். தகவல் அறிந்து விரைந்து வந்த மீட்பு படையினர் 6 மணி நேரம் போராடி அவரை பத்திரமாக மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆனாலும் தவறி விழுந்ததில் பலத்த காயமடைந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். லட்சக்கணக்கான பார்வையாளர்களை கொண்ட ஆன்வி கம்தார் அவ்வப்போது வெளியிடும் ஒளிப்பதிவுகள் மிகப்பெரிய அளவில் பரவி வந்தது குறிப்பிடத்தக்கது.